வண்ணார் சமுதாயத்தினர் இந்தியாவில் தமிழகத்தில் அதிகம் வாழுகின்றனர். இவர்கள் இலங்கையிலும் வசிக்கின்றனர். இந்த சமூகத்தினர் இந்தியாவின் வட மாநிலங்களில் டோபி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார்கள். இலங்கையில் ராஜாகா என்ற பெயரிலும் வசிக்கின்றனர். இவர்கள் தமிழ்நாடு அரசின் இடஒதுக்கீடு பட்டியலில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர். வண்ணார் என்ற சொல் வண்ணம் என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதாக கருதப்படுகிறது. இதற்கு அழகு என்று பொருள்படும். வண்ணார்கள் மாநிலத்தின் பூர்வீக மக்களில் ஒருவராக கருதப்படுகின்றனர். இந்த சமூகத்தினர் கட்டாடி என்னும் பெயரை முதன்மையாக பயன்படுத்துகின்றனர். இதற்கு குறி சொல்பவர் என்று பொருள், பூசாரி, பேயோட்டுபவர்கள் என்றும் பல பொருள்கள் காணப்படுகின்றன. வண்ணார்கள் பாரம்பரியமாக தமிழர் நிலத்திணைகளில் ஒன்றான மருத நிலத்தில் வாழ்ந்து வருகின்றனர். வண்ணார்கள் ஆயுர்வேத மருத்துவத்தில் ஈடுபட்டனர். வண்ணார்கள் தங்கள் குல கடவுளாக குருநாதன் என்ற, அதாவது முருகனை வணங்குகின்றனர். மேலும் அவருடைய அனைத்து கோவில்களிலும் பூசாரிகளாக வண்ணார்களே காணப்படுகின்றனர். தற்போது கிடைத்திருப்பது சிதம்பரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வண்ணார் மடம் பற்றிய செப்பேடுகள். இவை இரண்டு செப்பேடுகளாய் கிடைத்திருக்கின்றது. மேலும் விஜயநகர அரசர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. 3 ஏடுகளை கொண்ட முதல் செப்பேடும் ஒரே ஏட்டுடன் கூடிய இரண்டாவது செப்பேடும் ஒரே காலத்தை சேர்ந்தது என்று தெரிய வருகிறது. இவற்றில் சிவலிங்கம், நந்தி, சூலம், சூரிய, சிந்திரர், வீர மணவாளர் தேவி போன்றவை சிற்பங்களாய் செதுக்கப்பட்டிருப்பதாய் தெரிகிறது. விஜயநகர பேரரசின் அரசர் கிருஷ்ண தேவராயர் மற்றும் அச்சுதராயர் காலத்தில் வண்ணார் மடம் புதுப்பிக்கப்பட்ட செய்தியும் இவற்றில் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. வண்ணார்கள் தோன்றிய விதமும், அதாவது அதற்கான புராண வரலாறும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஈசனின் மாமனார் ஆன தட்சன் ஈசனை அழைக்காமல் யாகம் செய்ய அவனை அவனுக்கு உதவியாக யாகத்தில் தொண்டாற்றிய தேவர்கள் மற்றும் தேவிகளை அழிக்கவும் ஈசனால் தோற்றுவிக்கப்பட்டவர் ஈசனின் அம்சமான வீரபத்திரர். தேவியரை அழிக்க வேண்டி அன்னையால் தோற்றுவிக்கப்பட்டவளே காளியாவாள். இருவரும் அவ்வாறே தேவ தேவிகளை அழித்தனர். இருவரும் அழித்த தேவ தேவியர் பின்னர் இறைவனாலும் இறைவியாலும் உலகம் கருதி மீண்டும் உயிர்ப்பிக்க வீரபத்திரராலும் காளியாலும் ஏற்பட்ட காயங்களின் குருதி அவர்கள் மீது அழியாமல் இருந்தது. அந்த குருதி நீங்க வேண்டி ஈசன் வருணனை மழை பொழியும்படி ஆணையிட வருணனும் அவ்வாறே மழையாக பொழிகின்றான். என்றாலும் குருதி கரைகள் ஆடைகளிலிருந்து போகவில்லை, ஆடைகளில் இருந்து கொண்டு விட்டது. ஆகவே அந்த கரை நீங்க வேண்டி வீரபத்திரருக்கு ஈசன் ஆணையிட அவர் மரபில் ஒருவர் தோற்றுவிக்கப்பட்டார். அவருக்கு வீரன் என்னும் பெயர் சூட்டப்பட்டு தேவ தேவியரின் ஆடைகளை வெளுக்க அவர் அனுப்பி வைக்கப்படுகின்றார். அந்த வீரபத்திரர் வழியிலும் வீரன் வழியிலும் வந்தவர்களே வண்ணார்கள் எனப்படுகிறார்கள். அவர்கள் பூமியில் வந்து அதே தொழிலை செய்தனர். வண்ணார் சமுதாயம் பற்றிய செய்திகள் பண்டை காலம் முதல் கிடைக்கின்றன. ஆனால் அப்போது வண்ணார்கள் குடி ஊழியர்களாக இல்லை, ஊதியம் பெறும் தொழிலாளர்களாக இருந்துள்ளனர். இதற்கு சான்றாக வண்ணார் கானம், வண்ணார் கற்காசு முதலான தொழில் வரிகள் வண்ணாரிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. வண்ணார்கள் துணிக்கு வண்ணம் ஊட்டுபவர்களும் துணிகளில் ஓவியம் தீட்டுவோராகவும் இருந்துள்ளனர். மேலும் வண்ணார்கள் நில உரிமையாளர்களாகவும் கோயிலுக்கு நிலக்கொடை, கோயில் புலங்கு பொருள் கொடை கொடுத்தவர்களாகவும் இருந்துள்ளனர். இப்படி இருந்தவர்கள் எப்போது குடி ஊழியர்களாக மாறினர் என்று தெரியவில்லை. ஆயினும் 14ஆம் நூற்றாண்டில் கரிசூழ்ந்த மங்கலம் பெருமாள் கோவிலுக்கு கொடை பொருளாக வண்ணார்கள் வழங்கப்பட்ட செய்தியை குறிப்பிட்டு கூறப்படுகிறது. இவர்கள் துணி சுத்திகரிக்கும் தொழிலை முக்கிய வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். அதாவது தெருவிலோ கோயிலிலோ நடைபாதைகளுக்கு தண்ணீர் விட்டு ஈரங்கொள்ள செய்யும் தொழிலை உடையவர்கள். வண்ணார்களுக்கு ஈரங்கொல்லி என்ற பெயரும் உண்டு. மேலும் இவர்கள் விவசாய தொழிலாளர்களாகவும் இருந்திருக்கின்றனர். வண்ணார் சமுதாயம் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அவை ஈரங்கொல்லி வண்ணார், பாண்டிய வண்ணார், தீண்டு வண்ணார், தீண்டா வண்ணார், தொண்டைமான் வண்ணார், பெருவண்ணார், வடுக வண்ணார், துலுக்க வண்ணார் என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பல பெட்ட பெயர்களும் வழங்கப்பட்டுள்ளன. பாண்டியர், காத்தவராயன், ஏகவேணி, நாயர், மூப்பர், பணிக்கர், சாயக்காரன், மேஸ்திரி, வண்ணத்தார், வண்ணக்கண், கோலியர், வேலன்மார், காளியர், தூசர், ஏனாதி, நாட்டார் போன்ற பட்டப்பெயர்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு இருந்திருக்கிறது.
வண்ணார்கள் பற்றிய குறிப்புகள் பல கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளது. வலங்கையில் இருந்த சாதி பிரிவுகள் வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட பணிகளை மேற்கொண்ட ஜாதிகளாகவும், அதே நேரத்தில் இலங்கை ஜாதி பிரிவுகளான வேளாண்மை சாராத தொழில்களை செய்பவர்களான உலக தொழிலாளர்கள், நெசவாளர்கள் போன்ற கைவினை உற்பத்தி தொழிலை செய்யும் ஜாதிகளை இருந்தது. சோழர்கள் காலகட்டத்தில் பின்பற்றப்பட்ட இடங்கை வலங்கை ஜாதி வரலாறில் வலங்கைக்கு உரிய வண்ணார்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. கைவன வாளும் புலிக்கொடியும் அல்லித்தாரும் அடையாளம் உடையவர்கள் என்று வலங்கை வரலாறு கூறுகிறது. தமிழ் வண்ணார்கள் மற்றும் வடுக வண்ணார்கள் பற்றி பரத வருஷத்தின் வரலாறுகளில் கூறப்பட்டுள்ளது. வளைந்த கத்தியுடன் தாமரை மாலையுடன் வெள்ளை யானையுடன் வலம் வருவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் வண்ணார்கள் வளவை நகரை ஆட்சி செய்த அரசர் பெரிய தம்பிரானை தங்கள் குலக்கடவுளாக வணங்கி வருகின்றனர். ஒவ்வொரு சமூகத்திற்கும் நிகண்டு சூளாமணி மூலம் அவர்களின் அடையாளங்கள் காட்டப்படுகின்றன. அந்த வரிசையில் வண்ணார்களுக்கு வளவை நகரில் தும்பை பூவுடன் வெள்ளை கொடியுடன் காணப்படுகின்றனர் என்று நிகண்டு சூளாமணி என்ற வரலாற்று நூலில் கூறப்பட்டுள்ளது. தொல்காப்பியத்தில் தும்பை ஒரு திணையாக கொள்ளப்பட்டு தும்பை போருக்கு என்று தனி இலக்கணம் கூறுவார்கள். இதன் அடிப்படையில் ராவணன் போருக்கு புறப்பட்ட போது தும்ப மாலை அணிந்ததாக கம்பர் காட்டுகிறார். வான்படை வானவர் மார்பிடை இற்று இலாதன என்னும் இலாதன பற்றினான் கவசம் படர் மாறிவிடை சுற்றினான் நெடுந்தும்பையும் சூடினான் என்று கம்பராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு சங்க இலக்கியங்களிலும் தும்பை பூ சூடி போருக்கு சென்ற மன்னர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. மேலும் ராமர் துளசி மாலை அணிந்து அதனுடன் தும்பை பூ மாலையும் சூட்டிக் கொண்டான் என்றார் கம்பர். இந்த வரலாறுக்கும் வண்ணார்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாகத்தான் கூறுகிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கிற போது ராமாயண காலத்திலும் வண்ணார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், மகாபாரத காலத்திலும் வாழ்ந்திருக்கிறார்கள், ராஜராஜ சோழன் காலத்திலும் அவர்களை பற்றிய வரலாறுகள் குறிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வண்ணார்கள் 20,72,622 பேர் இருப்பதாக கணக்குகள் கூறுகின்றன. வண்ணார்கள் சமுதாயத்தில் பெரிய இடத்தில் குறிப்பிட்ட நபர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வீரபத்திரர், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், சிவானந்த மௌனகுரு சுவாமிகள், எத்திராஜ் வண்ணார், வீரன் அகம்படி பெருவண்ணார், வி. க. தனபாலன் போன்ற முக்கியமானவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்.
இவர்களின் இன்னொரு பிரிவாக ராஜகுலத்தோர் என்று ஒரு இனக்குழுவினரை கூறுகின்றார்கள். ராஜகுலத்தோர் அல்லது ராஜாக்கா என்று அழைக்கப்படுபவர்கள் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் அதிகம் வாழுகின்றனர். இவர்கள் வண்ணார், மடிவாளர், அகசா ஆகிய சமூகத்தினருடன் தொடர்புடையவர்கள். இவர்களின் தோற்றம் பற்றி காணலாம். ராஜகுலத்தோர் இன மக்கள் வீரபத்திரர் வழிவந்தவர்கள் என்பது ஒரு தொன்மமாகும். ராஜகுலத்தோர் வலங்கையை சேர்ந்தவர். அவர்களில் சிலர் வலங்க மட்டன் என்ற தலைப்பை கொண்டுள்ளனர். வலங்கை விவசாய அடிப்படையில் ஜாதிகளை உள்ளடக்கியது. இலங்கை உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள ஜாதிகளை கொண்டிருக்கிறது. கேரளாவில் நடைபெறும் பூரம் திருவிழாவில் அம்மன் முன்பு வெண்குடை ஏந்தி வண்ணார்களே செல்கின்றனர். மேலும் அந்த வெண்குடையானது சிகப்பு, பச்சை, ஆரஞ்சு, கருப்பு, வெள்ளை முதலிய வண்ணங்களுடன் பெரிய கைப்பிடியுடன் காணப்படும். இந்தியாவில் அக்டோபர் மாதம் கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் மிக பெரும் அளவில் நடைபெறும் தசரா திருவிழாவில் கௌரவமான வாள் வண்ணார்களுக்கே வழங்கப்படுகிறது. வண்ணார்கள் பகவதி அம்மன் கோவில் பூஜாரியாகவும் உள்ளனர். திருநெல்வேலி பகுதிகளில் தாய் தெய்வங்களே மிகுதியாக வணங்கப்படுகின்றன. வெறும் பீடம் அல்லது திரிசூலம் வைத்து வணங்குகின்றனர். இதை சீதை அம்மன் அல்லது தீப்பாய்ந்த அம்மன், அதாவது திரௌபதி அம்மன் என்று கூறுவார்கள். தீப்பாய்ந்த அம்மன் வழிபாடு பெரும்பாலும் வண்ணார்கள் வழிபாடாகவே உள்ளது. அக்னி மாரி மற்றும் அனல் மாரி போன்ற தெய்வங்கள் வண்ணார்களின் குலதெய்வமாக இருந்தன. கர்நாடகம் மற்றும் ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாரியம்மன் கோவில் பூசாரியாக இன்றளவும் வண்ணார்களே விளங்குகிறார்கள். இந்த சமூகத்திலும் குறிப்பிடத்தக்க பெரிய புகழ்பெற்றவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரிய தம்பிரான் இலங்கையில் வளவை நகரை ஆட்சி செய்த அரசர். நீலா சோதையன் இலங்கையை சேர்ந்தவர், வளவை நகரை ஆட்சி செய்த படைத்தளபதி. மடிவாளா மசிதேவா கர்நாடக மாநிலத்தின் தலைசிறந்த வீரனாகவும் மற்றும் கடவுளாகவும் இருந்துள்ளார். உசிலம்பட்டி பெருமாள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தலைமை தாங்கியவர். AM Saravanan சுதந்திர போராட்ட வீரர். VM Munusamy Vellore சுதந்திர போராட்ட வீரர். இவர்கள் அனைவருமே வண்ணார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த வண்ணார் சமுதாயத்தில் ராஜ குலத்தோர் போன்று தவ்வை என்ற ஒரு பிரிவும் இருக்கிறது. அந்த தவ்வை இன பிரிவை பற்றி காணலாம்.
ஜேஷ்டா தேவி என்பவர் இந்து சமய பெண் தெய்வங்களுள் ஒருவராவார். இவருக்கு தவ்வை, மூதேவி, லட்சுமி போன்ற பெயர்களும் உண்டு. இவர் விஷ்ணுவின் மனைவியும் லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியும் ஆவார். பிரதி தவ்வை என்ற பெயரில் இவரை தமிழ் நூல்கள் குறிப்பிடுகின்றன. திருவள்ளுவர், ஔவையார் போன்றோர் தவ்வையை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். சமஸ்கிருதத்தில் ஜோஷ்டா தேவி என்று அழைக்கின்றார்கள். இந்து மத தொன்மியலின்படி பாற்கடலை கடைந்தபோது ஜோஷ்டா தேவி தோன்றியதாக கூறப்படுகிறது. அவரது தங்கை லட்சுமி அமிர்தம் தோன்றும் முன்பு தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. தவ்வை 7 கன்னியர்களில் ஒருவராக பழங்காலங்களாக வழிபட்டு வந்துள்ளனர். ஆய்வாளர்கள் தமிழ் தெய்வ வழிபாட்டில் இந்த தவ்வை வழிபாடு இருந்துள்ளதாக கூறுகின்றார்கள். 7 கன்னியர்களுள் தவ்வை குழந்தை பேறு வழங்கும் தெய்வமாக வழிபடப்பட்டுள்ளார். சாக்தத்தில் இவள் வழிபாடு முக்கிய இடத்தில் இருந்துள்ளது. 7 கன்னியர்களில் ஒருத்தியாக வழிபடப்பட்டு பிறகு தனியாக பிரிக்கப்பட்டிருக்கிறார். சாக்த வழிபாட்டில் சக்தி பீடத்தின் வடிவான மேருமலை பூஜையில் 9 படிக்கட்டுகள் அமைக்கப்படுகின்றன. அவற்றினை நவாபரணம் என்று அழைக்கின்றனர். இந்த ஆபரணங்களில் இரண்டாவது ஆபரணமாக தவ்வை இருக்கிறார். பல்லவர்களின் ஆட்சி காலமான 8ஆம் நூற்றாண்டில் தமிழர்களின் தெய்வமாக தவ்வை வழிபடப்பட்டுள்ளார். பல்லவர்கள் அமைத்த கோவில்களில் தவ்வைக்கு சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றுள்ளது. நந்திவர்ம பல்லவன் தவ்வையை குலதெய்வமாக வழிபாடு செய்துள்ளார். பல்லவர்கள் காலத்துக்கு பிறகு பிற்கால சோழர்களின் காலத்திலும் தவ்வை வழிபாடு இருந்துள்ளது. தவ்வை வழிபாடு திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் வெகுவாக காணப்படுகிறது. தவ்வையை பயணத்தில் விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க வழிபடுகின்றார்கள். சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பான வாழ்வை தர தவ்வையை வழிபட வேண்டும். தவ்வையை வண்ணார்கள் எனப்படும் இனத்தவர்கள் ஏகவேணி என்ற பெயரில் வணங்குகின்றனர். இவர்களை ஏகாலி அம்சத்தினர் என்று அழைக்கின்றனர். ஏகவேணி என்ற பெயரில் அவளை வணங்கியதால் இவர்கள் ஏகாலி என இன்றும் அழைக்கப்படுகிறார்கள். தவ்வைக்கு வாரணாசியிலும் அசாமின் கவுகாத்தியில் உள்ள காமாக்கியாவிலும் கோவில் அமைந்துள்ளது. திருப்பதியில் உள்ள நீலாத்திரி மலையில் நீலாதேவிக்கு கோவில் அமைந்துள்ளது. தவ்வையை மூலவராக கொண்ட கோவில்கள் தமிழ்நாட்டில் இல்லை. தவ்வை தனியாகவோ மகன் மற்றும் மகளுடன் ஒரே பீடத்தில் அமைந்து வணங்கும் வழக்கம் உள்ளது. எண்ணற்ற கோவில்களில் தவ்வை சிலையானது உள்ளது. சில இடங்களில் தவ்வை கோவிலில் அல்லாமல் விவசாய நிலங்களின் மத்தியில் காணப்படுகிறார்.
திருவாரூர் தியாகராஜர் கோவிலுள்ள கமலமுனி சித்தர் பீடம் நுழைவாயிலில் ஜோஷ்டா தேவியின் சிலை அமைந்துள்ளது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டம் வழுவூரிலுள்ள வீரட்டேஸ்வரர் கோவிலில் மேற்கு திருச்சுற்றிலுள்ள மேடையில் மூத்த தேவி உருவம் வைக்கப்பட்டுள்ளது. மூத்த தேவியானவர் தனது வலது பக்கத்தின் மகன் மாந்தனுடனும் இடது பக்கத்தில் மகள் மாந்தினியுடனும் அமர்ந்த கோலத்தில் ஒரே பீடத்தில் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தளத்திலும் அந்த சிற்பத்தை தென்மேற்கு மூலையில் வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதன் காலம் 10ஆம் நூற்றாண்டு என கருதப்படுகிறது. திருக்கொண்டீஸ்வரம் பரபசுதீஸ்வரர் கோவில் ஜோஷ்டாதேவி இடம் பெற்றுள்ளார். இந்த தலத்தில் இவள் ஒரு அனுக்கிரக தேவதையாக காட்சியளிக்கிறார். திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் ஜோஷ்டா தேவிக்கு சிலை உண்டு. பல்லவன் ராஜசிம்மம் எடுப்பித்த காஞ்சி கைலாசநாதர் கோவிலிலும் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் மங்களாம்பிகை சன்னதிக்கு வடமேற்கேயும் வெடால் ஆண்டவர் திருக்கோவில் தென்புறத்திலும் சேஷ்டாதேவியின் திருவுருவம் நல்ல கட்டமைப்புடன் கூடிய இடத்தில் உள்ளது. திருச்சி மாவட்டம் உய்யக்கொண்டான் மலை உஜ்ஜீவநாதர், அதாவது மார்க்கண்டேயருக்கு மீண்டும் உயிர் அளித்ததால் சிவபெருமானுக்கு இப்பெயர் வந்தது. அந்த உஜ்ஜீவநாதர் கோயிலில் ஜேஷ்டா தேவியின் சிலை வித்தியாசமான வடிவமைப்பில் உள்ளது. ஓரையூர் சிவன் கோவில் கடலூர் மாவட்டத்தில் உள்ளது. குளித்தலை கடம்பவநாதர் கோவில் திருச்சுற்றில் உள்ளது. சேலம் ஸ்ரீ சுகவனேஸ்வரர் கோவில் திருச்சுற்றில் தென்மேற்கு மூலையில் ஸ்ரீ மகாலட்சுமி சந்நிதிக்கு அருகே தனிக்கல்லால் இந்த சிலை வைக்கப்பட்டுள்ளது. திருமுக்குலூடர் அகத்தீஸ்வரர் கோயிலில் திருச்சுற்றில் உள்ளது. ஸ்ரீ ராமசமுத்திரம் வாலீஸ்வரர் கோயில் கோவிலுக்கு வெளியே பிள்ளையார் நவக்கிரக சன்னதி அருகே உள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அருகே 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வளமை தெய்வமான தவ்வை நடுக்கல்லை தூய நெஞ்ச கல்லூரி பேராசிரியர்கள் செப்டம்பர் 2018 கண்டெடுத்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பரளச்சி கிராமத்தில் ஆகஸ்ட் 2020 10ஆம் நூற்றாண்டின் தவ்வை சிற்பத்தை கண்டெடுத்தனர். உத்திரமேரூர் அருகே 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பல்லவர்கால மூதேவி எனப்படும் சோஷ்டா தேவி கற்சிலையை உத்திரமேரூர் வரலாற்று ஆய்வு மையத்தினர் மே 2021 கண்டெடுத்தனர். பண்ருட்டி அடுத்த திராசு கிராமத்தில் உள்ள ஜேஷ்டா தேவி கோவில் மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகும். இதிலிருந்தே ஆதி காலத்திலிருந்தே வண்ணார்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கான வரலாற்று சான்றுகள் புலப்படுகிறது.
தமிழ் இலக்கியங்களில் இவர் மாமுகுடி, தவ்வை, காக்கை கொடியோள், பழையோள் உட்பட 14 பெயர்களால் அழைக்கப்படுகிறார். தெற்கின் பெரும் பகுதியை பல்லவர் ஆட்சி செய்த 8ஆம் நூற்றாண்டில் தமிழர்களின் தாய் தெய்வமாக மூதேவி இருந்துள்ளார். நந்திவர்ம பல்லவனுக்கு இவளே குலதெய்வம். பல்லவர் காலத்தை காட்டிலும் பிற்கால சோழர் காலத்தில் சேட்டை வழிபாடு சிறப்புற்றிருந்தமைக்கு கல்வெட்டுக்கள் கூறும் சமணர்கள் மூதேவியை வழிபட்டுள்ளனர். வேதாளம் சேருமே வெள்ளெருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வலே சேடன் குடிபுகுமே மன்றோரம் சொன்னார் மனே என்று ஔவையார் பாடியுள்ளார். மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலான் தாமரையினால் என்று திருவள்ளுவர் குறளும் மூதேவியின் பழமையை கூறுகின்றன. குறளின் பொருள் சோம்பேறியிடம் மூதேவி தங்குவாள், சோம்பல் இல்லாதவனிடம் சீதேவி தங்குவாள் என்பதாகும். அழுக்கு, நாற்றம், துன்பம், புலம்பல், அடிக்கடி கொட்டாகி விடுதல், தலை விரித்து போடுதல், எப்போதும் அழுக்கு ஆடைகளை அணிதல், அலங்கோலமாக இருத்தல், எதிர்மறையான எண்ணங்கள், தீராத மன கஷ்டம் இவையெல்லாம் மூதேவியின் அறிகுறிகளாகும். இவற்றில் ஒன்று இருந்தாலே வரிசையாக எல்லாமே நம்மிடம் குடிபுகுந்துவிடும். மூதேவி வழிபாடு தற்போது மிகவும் குறைந்து விட்டது. மூதேவி என்ற நாட்டுப்புற சிறு தெய்வம் தமிழர்களிடையே வழங்கும் கதைகளிலும் பல மொழிகளிலும் தாழ்த்தப்பட்டு இழி சொல்லாக்கப்பட்டு விட்டதால் இவளுடைய முக்கியத்துவத்தை சரிவர உணர முடியாது இருக்கிறது.